Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா வெரைட்டியான தோசை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி four type of dosa recipe தாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். எல்லா தோசை ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு வித்தியாச வித்தியாசமாக லஞ்ச் பேக் பண்ணி கொடுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முதல் தோசையாக நாம் இன்றைக்கி தக்காளி தோசை தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு தக்காளியை இப்படி குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நாலஞ்சு பல் போல் பூண்டு, அது கூடவே சோம்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காரத்திற்காக மிளகாய் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தாங்க. இப்போ இதை மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதை இப்போ நாம் பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அப்போ தான் தக்காளி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இதையே ரெண்டு விதமாக செய்யலாம். இதை நாம் நல்லா பச்சை வாசனை போல் வர வதக்கி விட்டுட்டு மாவோடையே கலந்து சுடலாம். இல்லைன்னா தோசை சுட்டு அது மேலே அப்ளை கூட பண்ணிக்கலாம். நீங்கள் ரெண்டில் எந்த மாதிரி வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் தக்காளி தோசை. மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிருச்சு பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லில் மாவு ஊற்றிக்கோங்க. மாவு ஊற்றிட்டு நம்ம அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை இது கூட அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மூடி போட்டு வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. இது உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுங்க. பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக அடுக்கிடுவாங்க. உங்களுக்கு இன்னும் வேணும் வேணும்னு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தக்காளி தோசை. இதே போல் மீதி இருக்கிற தோசையும் நாம் சுட்டெடுத்துக்கலாம். நான் இதுக்கு சைடிஷாக இன்றைக்கி ஒயிட் சால்னா தாங்க வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தக்காளி தோசையை குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நாம் இப்போது நெக்ஸ்ட் டைப் தோசை வீடியோவுக்கு போகலாம் வாங்க. அடுத்ததாக நம்ம சேனலில் என்ன தோசை ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நாம் இப்போது பீட்ரூட் தோசை தாங்க செய்ய போகிறோம். வாங்க, இது எப்படி சிம்பிளாக அண்ட் குயிக்காக செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ்.
பீட்ரூட் தோசை செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இந்த பீட்ரூட்டை மேல் தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டியாக எடுத்துக்கோங்க, ஏன்னா மிக்சி ஜாரில் தான் சேர்த்து தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம நறுக்குன பீட்ரூட்டை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா பீட்ரூட்லேயே தண்ணி விடும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் வாங்க. உங்களில் யாருக்கு பீட்ரூட் தோசைன்னா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்ததை நம்ம இட்லி மாவில் இப்போ கலந்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு கரண்டி இட்லி மாவு எடுத்திருக்கேன். அதோட நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் விழுதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நமக்கு சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவை கலந்து எடுத்துக்கோங்க பீட்ரூட் தோசைக்கு. இந்த அளவுக்கு தோசை பதமாக கலக்கி எடுத்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லில் மாவு ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. இந்த சிம்பிளான பீட்ரூட் தோசையை நீங்கள் வீட்டில் சுட்டு கொடுத்தீங்கன்னா உடனே காலி ஆகிடும். இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க சீக்கிரம் சாப்பிட்ருவாங்க. ஒரே மாதிரி டெய்லியும் செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி பீட்ரூட் தோசைக்கு இது கூட சாம்பார் சட்னி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே சாம்பார் ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இது கூட சர்வ் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பீட்ரூட் தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. குயிக்காகவும் செஞ்சிடலாம். இதே போல் மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த சூப்பரான பீட்ரூட் தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டே இருங்க. தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மோர் ரெசிபி வேணும்னாலும் மோகனா சமையல் சேனலை கிளிக் பண்ணி வீடியோலாம் பார்த்துருங்க. வாங்க இப்போது அடுத்த தோசை ரெசிபி வீடியோவுக்கு போகலாம். நம்ம அடுத்ததாக என்ன செய்ய போகிறோம்னா கார தோசை தாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் தோசை வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கார தோசை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு அஞ்சு மிளகாய் வந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, ஊற போட்ட மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்த பிறகு மிக்சி மூடி போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சி எடுத்த பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சிடலாம். இப்போ இதை நல்லா தோசையாக போட்டு விட்டுறலாம். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச கார தோசையை அப்படியே அப்ளை பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா காரசாரமான தோசை நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கார தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம் ஒரு டூ மினிட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு கார தோசை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இருக்கிற மாவெல்லாம் போட்டு ஆட் பண்ணி கார தோசையை சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், நான் இப்போ இன்னொரு தோசை போட்டிருக்கேன். அதுலேயும் கார தோசை தான் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் இதையுமே மாவோடு கலந்து கூட சுடலாம், இல்லைனா இப்படி அப்ளை பண்ணி கூட சுட்டுக்கலாம். இப்போ நம்மளோட கார தோசை ரெடி ஆயிடுச்சு. காரசாரமான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நான் இது கூட ஒயிட் குருமா தாங்க ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட தொட்டுக்கிட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தோசைக்கெலாம் என்ன சைடிஷ் ரெசிபி செய்வீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நாலாவது டைப் தோசைக்கு போயிடலாம். இப்போ நம்ம ஆனியன் தோசை தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப இருக்கிறதுலே ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு மறக்காமல் பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை மாவை நல்லா ஊற்றி எடுத்துக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கின வெங்காயத்தை இது மேலே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தூவி விட்டுருங்க. தூவி விட்டதுக்கப்புறம் இதை நல்லா ஒன் சைடாக மட்டும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு நல்லா ஒன் சைடு வேக விட்டு எடுத்துட்டா நமக்கு ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பரான ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு. இது கூட நாம் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி, சாம்பார் என்ன வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எல்லா தோசை ரெசிபியும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.